ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம வந்து பொடி இடிக்கும்போது இந்த மல்லி அப்புறம் வந்து உளுந்து இதெல்லாம் வந்து நம்ம காய வச்சுட்டு நம்ம செஞ்சு வச்சோம்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அதுவும் இந்த பனியும் வெயிலும் கலந்து இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா பொடி இடித்து வச்சோம்னா ஒரு மாதிரி பூசானம் பூத்த மாதிரி, ஒரு பூசானம்னா ரொம்ப இல்லை, அப்படியே கெட்டி வந்த மாதிரிலாம் ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து கொஞ்சம் வெயில் இப்போ தான் காய ஆரம்பிச்சிருக்கனால சரி மல்லி இந்த மாதம் வந்து இல்லை, அதெல்லாம் வாங்கினதெல்லாம் இந்த மாதம் வந்து தீர்ந்ததுனால வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மாதம் மளிகை ஜாமான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதனால் பொடி இதெல்லாமே கொஞ்சம் தீர்ந்து போயிடுச்சு. அப்புறம் இந்த மிளகா இதெல்லாம் கொஞ்சம் இப்போ தான் வாங்கிட்டு வந்தோம். சரி பொடி இடிச்சு வைக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம அதையும் அப்படியே காய வச்சு வச்சிட்டோம்னா பனி என்ன தான் வெயில் அடித்தாலும் அந்த சைடு அதாவது பனி பெஞ்சிட்டு தான் இருக்குது, நமக்கு தெரியும். நம்ம வந்து வெளில இப்போ பஸ்ஸெல்லாம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா விடிய காலத்துலலாம் பாதையே வந்து தெரியல, ரோடே தெரியல, அவ்வளோ மோசமாக தான் இருக்குது. அதனால் சரி நம்ம இந்த மாதிரி விட்டுட்டோம்னா அது எல்லா பொருளுமே வந்து வீணாக்கிரும் பொடி இடித்து வச்சாலும். சரி இந்த மிளகாவும் வந்து காம்பு கிள்ளி நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா பொடி இடிக்கும்போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கம்பு பார்த்திங்கன்னா போன மாதம் வாங்கினது, அது வந்து நான் கொஞ்சம் யூஸ் பண்ணாமலே அப்படியே வச்சுட்டேன். அது பார்த்திங்கன்னா அங்கே பார்த்திங்கன்னா தெரியும், அப்படியே காஞ்ச நல்லா சரக்காக இருக்கிற கம்பு தான் வந்து நமக்கு பேக் பண்ணி கொடுப்பாங்க. பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஈரப்பதமாக ஒரு மாதிரி நச நசன்னு இருக்க மாதிரி இருக்குது, பவுட்ராக ஆன மாதிரியும் இருக்குது லைட்டாக. பார்த்திங்கன்னா வண்டு வைக்கிற இதுக்கு வந்துருச்சு. சரி இனிமேலுக்கு இது வச்சுருந்தோம்னா வீணாக போயிடும் தான். நேற்று கொஞ்சம் கொஞ்சம் ஊற வச்சு நான் காலைல நான் வந்து மிக்சியில் அரைச்சிட்டு கூழ் கிண்டி நாங்கள் அதுதான் வந்து இன்றைக்கி மோர் போட்டு கரைச்சி சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மத்தியானம் வந்து பிரண்டை துவையல் அரைக்கலான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் பெருசாந்து வச்சுருந்தேன் காலைல துணி துவைக்க மாடிக்கு போகிறப்ப. அப்புறம் வந்து நான் கொஞ்சம் அவசர வேலையாக வந்து வெளில போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் டைம் இல்லாதனால அப்படியே வச்சுட்டேன். சரி நைட்டு சட்னி அரைச்சிக்கலாம்னு அப்படியே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஜாமான் விளக்கி போட்டதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கு. இதில் வந்து கிரைண்டர் கொஞ்சம் மாவு போட்டு அரைச்சதுனால கிரைண்டர் காயிட்டு போது அப்படியே சாய்ச்சி வச்சுட்டேன். அதனால் எல்லாம் கொஞ்சம் வீடு கொஞ்சம் கூட்டலை, இனிமேல் தான் கூட்டியெல்லாம் சுத்தம் பண்ணணும். மளிகை ஜாமான் வாங்கினதெல்லாம் கொஞ்சம் அப்படி அப்படியே போட்டு வச்சுருக்கேன், கொஞ்சம் வாளில் போட்டு வச்சுட்டு. கீரை வந்து இன்றைக்கி சமைச்சதுனால எப்போதும் போல் கொஞ்சம் லைட்டாக முத்தின கீரை மாதிரி இருக்கிறத வந்து நான் உருவி வந்து பொடிக்கு இடிப்பேன்னு சொல்லி நிறைய வீடியோவில் காமிச்சிருப்பேன். அது போல் தான் இது கொஞ்சம் எடுத்து அப்படியே கொஞ்சம் தட்டில் உலர போட்டு வச்சுருக்கேன். இந்த அரிசி வந்து எப்போதும் நான் ரேஷன் அரிசி தான் வந்து பச்சரிசி நமக்கு கொடுப்பாங்க இல்லையா, அதுதான் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு, அதாவது சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு, அப்புறம் சாதாரணமாக வீட்டில் வெண்பொங்கல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி மிளகு போட்டு தாளிப்போம்ல அந்த பொங்கல், இதெல்லாம் வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். கடையெல்லாம் வாங்குகிற பழக்கம் இல்லை. ஆனால் இந்த வருஷம் வந்து அந்த மாதிரி அரிசி வந்து ரேஷனில் ஒரு ஒரு கிலோ கொடுப்பாங்க இல்லையா, அந்த இதில் வந்து பொங்கல் தினத்தில் நம்ம கவர்மெண்ட்டில் கொடுத்து அதுவுமே தீர்ந்து போயிடுச்சு இல்லை. அதனால் சரின்ட்டு வெளியில் தான் தரேன் நான் வாங்குற மாரி இருந்தது. கோயிலுக்கு மாவிளக்கு போட, அப்புறம் வீட்டில் வந்து வீட்டு தெய்வம் படைக்க கொள்ளன்னு சொல்லிட்டு அரை அரை கிலோன்ட்டு நான் வந்து 1 கிலோ அரிசி வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் மீதி தான் இது. இதெல்லாம் செஞ்சு படைச்சது போக பாக்கி வந்து இன்னும் கொஞ்சோண்டு அரிசி மீதி இருக்குது. இதெல்லாம் தான் பாத்திரத்தை மாற்றி கொட்டி வைக்கணும். மதியம் சாப்பிட்டுட்டு பாத்திரத்தெலாம் உடனே விளக்கிடலான்னு பார்த்தா கொஞ்சம் வெளில வேலை இருந்தது. ஒருத்தவங்க வந்து பக்கத்தில் கூப்பிட்டுருந்தாங்க, அவங்கள்ட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருந்துட்டு வந்ததுனால இந்த வேலை கொஞ்சம் அப்படியே நின்றுச்சு. இது இனிமேல் தான் வந்து விளக்கி இதையும் காய வச்சுட்டு தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போகணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட், இது பார்த்திங்கன்னா நான் வந்து வீட்டு தெய்வம் நம்ம வந்து தை மாதம் படைப்போம் இல்லையா, அதுக்காக நான் எடுத்த சாரீஸ் இது. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 540 ரூபாய். இது எப்போதும் வந்து நம்ம அந்த பட்டு சாரி மாதிரி பார்ட்ரு வச்ச மாதிரிலாம் எடுத்து நிறைய சாரீ இருக்கிறனால இது வெயிலுக்கும் கட்டிக்கலாம், ஏதாவது ஒரு சின்ன ஃபங்க்ஷனாக கூட நம்ம கட்டிட்டு போகலாம். அதனால் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன் அந்த தரம். இது வந்து ப்ளவுஸு பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து முந்தி இந்த மாதிரி இருக்குது. இது சாரியில் வந்து ரன்னிங்கில் வரும் இல்லையா, உள்ளே இருக்கிறது. இதான் ஃபுல்லாக இந்த மாதிரி புடவை பூரா இந்த மாதிரி தான் வந்து டிசைனில் இருந்தது. இதில் வந்து கலர் வந்து ஒன்று இது மட்டும்தான் இருந்தது. எல்லாம் லைட் கலராக ரொம்ப வெளுத்த கலர் மாதிரி இருந்ததுனால நான் வந்து லைட் ப்ளூ இந்த மாதிரி கலர்லாம் எடுக்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் ஒன்றும் எனக்கு அந்த மாதிரி அமையவே இல்லை. ஒன்று ரெண்டு பீஸ் தான் இருந்தது, ஒரு மாதிரி பாசி க்ரீன் அந்த மாதிரி இருந்ததுனால எனக்கு அதெல்லாம் கொஞ்சம் பிடிக்கல. சரி, நான் இந்த மாதிரி எடுத்துக்கலாம், இந்த கலர் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குன்ட்டு நான் அந்த மாதிரி எடுத்திருந்தேன். இது ஒன்று இருந்தனால இந்த ரேட்டு அது வந்து தள்ளுபடியில் போட்டு கொடுத்தாங்க. இதுவே வந்து நம்ம நிறைய பீஸ் வந்து இருக்கும்போது எடுத்திருந்தோம்னா இதோட ரேட்டு வந்து 700 ரூபா, 700 ரூபா அதுக்கிட்ட இருந்திருக்கும். அதோட ரேட்டும் அதில் போட்டிருந்தாங்க. நான் கூட டேமேஜாக இருக்குமோன்னு நினச்சி பார்த்தேன். இல்லை, ஒரு பீஸ் இருக்கனால அந்த ரேட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நான் அது வந்து வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இது எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பிடிக்கல. இந்த டிசைன் பார்க்கவே ஒரு மாதிரி நீட்டாக இல்லாத மாதிரி இருந்தது. அதனால நான் சரி இந்த மாதிரி வேணான்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி தனியாக வந்து பீஸில் வந்து கிழிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கலர் பார்க்க லைட்டாக வந்து டிஃப்ரெண்ட் தெரிஞ்ச மாதிரி தான் இருக்குது, ஆனால் போட்டால் தெரியாது. இது வந்து 2x2 மாதிரி இருக்குது. அப்போ 2x2 cloth மாதிரி தான், லைனிங்லாம் வேணாம், அப்படியே தைச்சிக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் அந்த மாதிரி தான் எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க வந்து கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் வச்சு பார்த்தா நல்லா தான் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா வேறு சாரீ கூட போட்டுக்கலாமேன்ட்டு நான் இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிட்டேன். வெயில் நாளில் கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கட்டிக்கும் போது நமக்கு வந்து ஃப்ளீட்லாம் நம்மளே வந்து வச்சுக்கலாம். இன்னொருத்தவங்க இது பண்ணி ஹெல்ப் பண்ணி தான் கட்டணும் இல்லை, நம்மளே வேர் பண்ணுற மாதிரி நல்லா தான் இருக்குது சாஃப்டாக. அதை நான் இது வந்து ஓரம் அடிக்கிறதுக்காக கட் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சேன். ஆனால் இன்னும் ஓரம் அடிக்க டைம் இல்லை. வீட்டு வேலை கொஞ்சம் அப்படியே இருந்ததுனால வீட்டு தெய்வம் கும்பிட சொல்லிட்டு அப்படியே அப்புறம் கோயிலுக்கு போகிறது அப்படியே வேலை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்தனால இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் அப்படியே நின்று போயிருந்தது. சரி, நான் தான் அப்படியே வீடியோவில் காமிக்கலாமே இதை எடுத்து காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye friends.